ஆனால் நீ செய்த தவறுக்கு தண்டனை என்ன தெரியுமா? என்ன? என் ஒருவனுக்கு மட்டும்தான் பஞ்சமுகம் இருக்க வேண்டும். உனக்கு ஐந்தாவது முகம் வந்து அகமுகத்தை இப்பொழுது கிள்ளி எறியப் போகிறேன்.
புடுங்கனே போய்தாயே.
மாமா மாமா என்மேல் கோபம் நீயும் கொள்ளலாகுமா? மருகன் செய்த பிழை தன்னை ஒரு மாமா, மாமா ஒரு மாமா.
மாமா என் மேல் கோபம் நீயும் கொள்ளலாகுமா? மருமகன் செய்த பிழைகளை நீயும் பொருட்களாகுமா?
மாமா மாமா என்மேல் கோபம் நீயும் கொள்ளலாகுமா? மருகன் செய்த பிழை தன்னை ஒரு மாமா, மாமா ஒரு மாமா.
அடே போடாதம்மா பொய்யை நீயும் கொள்ளலாகுமா? அடே போடா மூடா வேண்டா போடா மூடா கேடா போடாதம்மா பொய்யை நீயும் கொள்ளலாகுமா? பேசாதம்மா இனி பேசி வெல்லலாகுமா?
வெற்றி வெல்லலாகுமா?
வெல்லலாகுமா? அட அந்த உன்னை
அந்த உனக்கு இந்த கலங்கில்.
ஆண்டவா, எத்தனை நாளைக்கு தான் இந்த நிலவரைக்குள்ளே அமர்ந்து கொண்டிருப்பது? காலம் முழுவதும் இந்த நிலவரைக்குள்ளேயே நான் இருக்க வேண்டுமா? என்னுடைய காலம் தான். ஐயோ, என்ன இது? ஒரு அறுபட்ட சிரமம் என்னுடைய வழியில் இருக்கின்றது. இது யாரோட சிரமம் என்று தெரியவில்லையே.
இளவரசம்மா, நான் தான் உனது தந்தை பிரம்மதேவன் பேசுகிறேன்.
அப்பா,
உன்னை கட்டி அணைத்து வேண்டும், முத்தம் தர வேண்டும் என்று துடித்தேன். ஆனால் இப்பொழுது என் சிரம் அறுபட்டு இருக்கின்றது. இந்த அறுபட்ட சிரத்து ரேகிலம் ஒரே ஒரு முத்தம் கொடுமா.
அப்பா, உங்களுடைய சிரம் மறந்து கூட உங்க தாமாசை போகவில்லையா? சரி அப்பா, இதுவோ அறுபட்ட சிரம் தானே. நீங்க கேட்பது ஒரு முத்தம், உங்களுக்காக 5 முத்தங்கள் தருகின்றேன். இதோ பெற்றுக் கொள்ளுங்கள் அப்பா.
அம்மா தாயி என்று ஒரு பெண்ணோடு குரல் கேட்கிறது. யார் அது? அம்மா தாயே. என்ன
நிலவரைக்குள்ளேயே உனக்கு எந்த ஆபத்து நேராது என்று சொன்னீர்களே, ஆபத்து நேர்ந்து விட்டது தாயே.
என்ன ஆபத்து நேர்ந்து விட்டதா? என்ன ஆபத்து?
அம்மா, நிலவரத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய தந்தையோட சிரமாகப்பட்டது, பிரம்மனுடைய சிரமாகப்பட்டது அறுபத்தி என் மடியில வந்து விழுந்து விட்டது தாயே. அம்மா திலோத்தமா, அப்பொழுது நான் ஒரு முத்தம் கொடுக்கவில்லை. இப்பொழுதாச்சும் ஒரு முத்தம் கொடு என்று கேட்ட பொழுது ஒரு முத்தத்துக்கு பதில் 5 முத்தங்கள் தந்ததா 5 பிள்ளைகள் வந்து பிறந்து விட்டது தாயே.
என்ன 5 பிள்ளைகள் பிறந்து விட்டதா? மகளே திலோத்தமா, கவலை கொள்ள வேண்டாம். உன் பிள்ளைகளை நான் கட்டி காப்பாத்துகிறேன். உன் பிள்ளைகளுக்கு தனியாக ஒரு நாடை உருவாக்கிறேன். அப்படியா? என்ன நாடு தெரியுமா? அதோ பார்த்தாயா வல்லாள கோட்டை. இப்பொழுது உன் பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டப் போகிறேன். முதல் குழந்தை பேர் என்ன தெரியுமா? வல்லாளகண்டன், பூபாலகண்டன், மச்சகண்டன், இருளகண்டன், பிரம்மகண்டன். பிள்ளைகளையும் நான் கட்டி காப்பாற்றுகிறேன்.
அப்படியே ஆகட்டும் தாயே.
ஆமா. அந்த பிரம்மனுடைய சிரசை கொய்துவிட்டோம். இப்பொழுதே இந்த செய்தியை உணர்விடத்தில் உரைக்க வேண்டும். கண்ணே பார்வதா,
அடே
யாரது?
நான் தான் நரமிட்ட பிரம்மசிரம் பேசுகின்றேன்.
என்னை பார்த்து அதே சிவமே என்றும் அழைக்கும் அளவுக்கு உனக்கு அகந்தை அதிகமாகிவிட்டதா?
உனக்கு அகந்தை இருக்கும் பொழுது ஒரு பெண்ணுடைய வார்த்தை கேட்டு என்னோட சிரத்தை குவியாத போது எனக்கு ஆணவம் இருக்காதடா. ஆணவம் பிடித்தவனே.
அடே பிரம்மா, உன்னுடைய சிரசை தொட்ட வெட்டிய பின்பும் உன்னுடைய ஆணவம் உன்னை விட்டு அகலவில்லை.
ஏய், ஒரு பெண்ணுடைய வார்த்தை கேட்டு என்னுடைய சிரத்தை குவிலாய். ஆணவம் பிடித்தவனே, உன் முகத்தில் ரோமம் இருப்பது உண்மையா இருந்தால், நீயே சுத்தமாக ஒரு ஆண்மகனாக இருந்தால், இப்பொழுது என்னுடைய சிரத்தை நீ வந்து தொட்டு பாருடா. அப்பொழுது இந்த பிரம்மன் யார் என்று உனக்கு நன்றாக தெரியும்.
போய் தொட்டு பாருடா.
வாடா.
வா, உன் ஆணவத்தை உன் அகந்தையை அடக்குகின்றேன். அப்பொழுது தான் தெரியும் இந்த பிரம்மன் யார் என்று உனக்கு.
உலகுக்கே இந்த சிவன் யார் என்பதை உணர வைத்தவன் நான். உன்னுடைய சிரசை தொட்டாய் என்னுடைய ஆணவத்தை அடக்குகிறாயா? என்னுடைய ஆணவத்தை அடக்குவது இனி ஒருவன் பிறந்துதான் வர வேண்டுமே தவிர அடக்க முடியாது.
நிறுத்துடா. உன் ஆணவத்தை நான் அடக்குகின்றேன். பாக்குறியா? வாடா, சிலம்பால் அடிபட்டவனே, செருப்பால் அடிபட்டவனே, வாடா வந்து தொடர, அப்ப தெரியும் யாருன்னு. வாடா.
குதிரையானது தன்னந்தனியே ஓடிக்கொண்டிருந்தா அது திசை இல்லாம எங்க வேணாலும் ஓடும். குதிரைக்கு தேவை கடிவாளம். இது கடிவாளம் இல்லாத குதிரை. கடிவாளத்தை போட்டு வச்சிருக்கிறோம். கடிவாளம் இல்லைன்னா எங்கன்னா போட்டோம், நமக்கு என்ன இருக்குது? அப்படி இருக்கும்போது இந்த பிரம்மதேவனுடைய அகம்பாவத்தையும் ஆணவத்தையும் அடக்க இப்பொழுதுதான் இதுதான் சரியான நேரம்.
என் ஆணவத்தை நீ அடக்குகின்றாயோ, உன் ஆணவத்தை நான் அடக்குகின்றேன். வாடா பார்க்கலாம், பார்க்கலாம் வாடா.
பார்க்கலாம். பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இதோ விளங்கம்பாடி பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் எங்கள் சர்வசக்தி நாடகமன்றத்தின் சார்பாக சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அம்மனுக்கு திருவிழாவை திருவிழா செய்து எங்கள் சர்வசக்தி நாடகமன்றத்திற்கு அன்பான அழைப்பு கொடுத்து அறுசுவை உணவு வழங்கி இந்த புண்ணிய கட்டிடத்திலே புனிதமான மேடையிலே எங்களுக்கு அரியதொரு வாய்ப்பினை வழங்கி சுந்திரன் உபசுந்திரன் வதையனும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி உற்பணம். மேல்மலையனூர் எப்படி உருவானது, அங்காள பரமேஸ்வரி என்ற பெயர் வருவதற்கு காரணம் என்ன என ஒரு திருத்தலத்தினுடைய வரலாற்றை நடத்துவதற்கு அரியதொரு வாய்ப்பினை வழங்கி இதே கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர், கிராம அசோசியேஷன், ஊர் பெரியோர்கள், மாட்டாமர்கள், விழா குழுவினர் என இந்த கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எங்கள் சர்வசக்தி நாடகமன்றத்தின் சார்பாக சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மனமார்ந்த நன்றி. பசுவை கொன்றாலும் பாவம், சிசுவை கொன்றாலும் பாவம் என்று உரைப்பார்கள். உயிர்வதை என்பது யார் செய்தாலும் ஒரு தண்டனைக்குரிய செயலே. இந்த பிரம்மதேவன் என்பவன் யஜுர் சாம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களை சிக்கர கற்றுணர்ந்து வேதம் ஓதக்கூடிய ஒரு வேதியன். அப்பேற்பட்ட பிராமணனுடைய சிரசை கொய்த காரணத்தினால் சிவபெருமானுக்கு இன்னும் சிறிது நேரத்திலே தோஷங்களுக்கெல்லாம் தலையாய தோஷமாக இருக்கக்கூடிய பிரம்மஹத்தி என்ற தோஷம் தொடர்கின்றது. இது பெரியவர்களை தொடர்ந்து பல உபாதைகளை கொடுக்கக்கூடிய தோஷம், பல தொல்லைகளை கொடுக்கக்கூடியது. குழந்தைகளை எப்படி பால் தோஷம், பச்சை தோஷம் என்று சொல்லக்கூடிய பல விதமான தோஷங்கள் உண்டோ, அதுபோல இந்த தோஷம் பெரியவர்களை தொடர்ந்து பல இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடிய தோஷம். சிவபெருமானையே ஆட்டி படைத்ததென்றால் இந்த பாமர மக்கள் எல்லாம் நாம் ஏமாத்திரம். ஆகையால் இந்த நேரத்தில் உறங்கிக் கொண்டிருந்தால் அந்த தோஷம் உங்களையும் தொடரும் என்பதை ஐதீகம். அதே உறங்கிக் கொண்டிருப்பவர்கள் தயவுசெய்து எழுந்திருங்க. உங்களுக்கு அந்த தோஷத்தை தொடர்ந்து அந்த பாவத்தை எங்களுக்கு சேர்க்க வேண்டாம். பக்கத்தில் இருக்கிறவங்களை கொஞ்சம் எழுப்பி விடுங்க. பக்கத்துல கொஞ்சம் எழுப்பி விடுங்க ஐயா. கொஞ்சம் சிரமம் பார்க்காம எழுப்பி விடுங்க.
ஏன் தனிப்படாத ஒண்ணா.